எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் VS Geetha, VSG Tamil channel. Subscribe press பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் VS Geetha பேசுகிறேன். அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் 3 பாகம் 11 வந்து நம்ம கேட்டோம். அவங்க அண்ணியார் வந்து நீங்கள் இப்படியெல்லாம் வாத்தியார் வேலையெல்லாம் விட்டு கொடுத்துட்டீங்க, எங்களுக்கு எந்த வேலையும் இல்லை, கொஞ்சம் சங்கடமாக இருக்குது அப்படின்னெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நரேந்திரன் அதை கேட்டு சரி சரி அப்படின்ட்டு இருந்தார். பட்டணம் போகிறதா தேட்டர் முதலாளி டிக்கெட்டெல்லாம் ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இனி என்ன ஆகுது, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நரேந்திரன் என்ன செய்ய போகிறாருங்கிறத நம்ம இந்த காணொலியில் கேட்போம். நன்றி. இன்னும் என்ன அப்படின்னு கேட்க, ரெண்டு பேரும் ஒரே கட்சி ஆஃபீஸில் இருந்தால் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், அவருக்கு வேற கட்சி ஆஃபீஸில் சேர்த்துடுங்களே அப்படின்னு சொல்ல, அப்படிங்களான்னு கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு சரிங்க சேர்த்திடலாம் அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் போக நரேந்திரன் யோசிச்சுக்கிட்டு நிற்க என்ன பண்ணலாம் அப்படின்னு. நரேந்திரன், அம்மா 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 நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு தேடிக்கிட்டு வர, அப்போது அம்மா நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா, நான் உங்களை எங்கெல்லாம் தேடுறது, இங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு தங்காளம்மா, வந்த ஒரு வேலை விஷயமா வந்தேன், அப்படியே உட்காந்துக்கிட்டேன், அசதியாக இருக்குன்னு. ஏன் என்னாச்சு, எதுக்கு தேடின அப்படின்னு கேட்க தங்காளம்மா, அதுக்கு நரேந்திரா, நான் பட்டணம் போகணும், சின்ன பட்டணம், வர்றதுக்கு ஒரு 15 நாள் 20 நாளைக்கு மேலே ஆகிடும், ஒரு மாதம் கூட ஆனாலும் ஆகலாம், சொல்ல முடியாது, நீங்கள் எனக்கு ஒரு 50,000 பணம் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்ல, ஆ சரிப்பா எடுத்துடலாம், எப்போ கிளம்புறதுன்னு. நாளைக்கு காலையில் நேரமாக கிளம்பிடுவேன். அப்படியா, முத பஸ்ஸுக்கா? ஆமாம்மா அப்படின்னு சொல்ல, அப்போ அங்கே சான்று வரான். அண்ணா நீங்கள் சொன்ன வேலையெல்லாம் முடிச்சிட்டேன், இந்தாங்க அப்பா இது லெட்ரு கொடுத்துட்ருக்காரு, அப்புறம் வண்டி நம்பரெல்லாம் கொடுத்துருக்காங்க, நீங்கள் நேராக அங்கே முனிசிபால் ஆஃபீஸ் போயிருங்க, இந்த லெட்டரை அவர்கிட்ட கொடுத்துருங்க, ஆஃபீஸர்கிட்ட, அவர் எல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொன்னார். இந்தாங்க அந்த லெட்ரு. அப்புறம் அம்மா வந்து உங்களுக்கு இந்த அமௌண்ட்டு கொடுத்துட்டாங்க, வெளியே ஒரு பயணம் செய்கிறான், செலவுக்கு வேணும்னு கொடுத்தாங்க, இந்தாங்க அந்த ரூபா. வேற என்னன்னா, நான் சொல்ல மறந்துட்டேன், இந்தாங்க நான் கட்சி ஆஃபீஸில் போய் எல்லாம் எழுதி இது பண்ணிட்டேன், இந்தாங்க அதுக்கான ஃபார்மு லெட்டரு இதெல்லாம் கேட்டிருந்தீங்க, இந்தாங்க இது. இது போக இதோட காப்பி வந்து நான் அண்ணியார்கிட்ட கொடுத்துட்டேண்ணா, பெரிய அண்ணியார்கிட்ட அப்படின்னு சொல்ல. ஓ, நல்ல காரியம் பண்ண, நல்லது, ஓகே சான்று, நான் ஊருக்கு போயிட்டு வரேன், நீ எல்லாம் பார்த்துக்க, பெரியண்ணாக்கு எதுவும் தெரியாது, கூட மாட பார்த்துக்க. முக்கியமாக ஒரு விஷயம், அவருக்கு தெரியாது நீ சொல்லி கொடுக்குறங்கிறது தெரியாத அளவுக்கு அவருக்கு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்ல. அண்ணா, நம்ம அண்ணனை பற்றி எனக்கு தெரியாதா, நான் பார்த்துக்கிறேண்ணா, அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல. சரிப்பா ரைட்டு, அப்பா ராஜம்மாவை நீ பட்டணம் கூட்டு வர மாதிரி இருந்தாலும் இருக்கும், நான் ட்ரங்கால் பண்ணி சொல்லும்போது நீ கூட்டு வா, அமௌண்ட்டு தேவைன்னாலும் அமௌண்ட்டுக்காக நான் ட்ரங்கால் பண்ணுறேன், அப்பவும் வரணும் நீ பட்டணம், சரியா? ஆ சரி நான் பார்த்துக்கலாண்ணா அப்படின்னு அவங்க பேசி முடிக்கிறாங்க. அப்புறம் வெளியிருந்து ஒரு குரல் கேட்குது. நரேந்திரன் குரலை கேட்டு வெளியே வர, நரேந்திரன் கூட படித்த பாத்திரக்காரர் அவங்க பையன் நாக வந்து கூப்பிடுறாரு. அப்போ நரேந்திரன் வந்து என்ன ஏதுன்னு பார்த்து பேசுகிறாங்க. ஆ வாப்பா நாகு, எப்படி இருக்க, எங்கே கொஞ்ச நாளாக காணோம் அப்படின்னு நரேந்திரன் கேட்க, அதுக்கு நாகு, அப்பா கூட கொஞ்சம் அப்படியே ஜில்லாவெல்லாம் ரவுண்ட் அடிச்சுட்டு சுற்றிட்டு வந்தேன். ஏன் என்ன அப்பா கூட டூர் கிளம்பிட்டீங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு நாகு, தாத்தா வந்து மண்பானமும் அது இதுன்னு விற்றாரு, இப்போ அப்பா வந்து அலுமினிய பாத்திரமும் செம்பு பாத்திரமெல்லாம் விற்றாரு, பித்தளை பாத்திரம்னு. நான் எவர் சில்வர் பாத்திரமும் பிளாஸ்டிக் பாத்திரமும் பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான் இருக்கேன்னு. ஓ, அப்பா பிஸ்னஸே ஆரம்பிக்கிறியா? அன்னைக்கு நம்ம படிக்கும்போது அதை தானே சொன்னேன், அதையே தான் இப்போ செய்ய போறேன்னு. பாத்தியா எத்தனை பேருக்கு இந்த மாதிரி மனசு வரும், கௌரவம் பார்க்காம படிச்சிருக்கிறேன்னு பார்க்காம அந்த வேலை செய்கிறேன்னு சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது நாகு அப்படின்னு சொல்ல. சரிங்க, பிடிச்சதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு ஜில்லா போகிறதுனால பாத்திரமெல்லாம் எடுக்க வேண்டியது இருக்கு, கொஞ்சம் அமௌண்ட்டு தேவைப்படுது அப்படின்னு சொல்ல. அப்போ எல்லாரும் சிரிக்கிறாங்க. ஏன் சிரிக்கிறாங்கன்னா, நாகுக்கு எப்போவுமே பேசும்போது இடையில இடையில நாராயணா நாராயணான்னு சொல்லக்கூடிய பழக்கம் இருக்கு. அதையெல்லாம் கேட்டுட்டு எல்லாரும் சிரிக்கிறாங்க. நாகு நின்று, நான் நரேந்திரண்ணா பார்த்து ஏதாவது அப்படின்னு சொல்ல, நன்றி. அவளும் கவிதையும் பாகம் 13இல் நாம் கேட்போம். நன்றி.